ஏங்க எனக்கு ஒரு விஷயம் புரியல, இது தெரிஞ்சு பேசுகிற அப்படியா தெரியாமல் பேசுகிற அப்படியா? பயங்கரமான சண்டை உள்ள போயிருக்கு. அந்த சண்டையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயங்கரமான சண்டைன்னு சொல்லி பேச சொன்னாங்க, சரியா? கடைசி வரைக்கும் பாருங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுறது? ஜோ மற்றும் சுபிக்ஷா மற்றும் நம்மளுடைய அரோரா, இவங்க மூணு பேரும் திவாகர் மற்றும் நம்மளுடைய பாரு, இவங்க ரெண்டு பேரும் கிளீனிங் பண்ணுறாங்க இல்லையா, அதை சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதை அங்கே எடுத்து போடுங்க, இதை எடுத்து போடுங்க, வாட்டர் பாட்டில் கையில் வைங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லும் போது திவாகருக்கு கோவம் வருது. அதான் அதோடைய மெயினான ஒரு விஷயம். அதை வெளியே காட்டுறது எப்படின்னு தெரியாம இந்த வேலை பாருங்க அந்த வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்க கதவை திறந்து போகும்போது வந்து இவர் வந்து இது என்ன ஃப்ரெண்ட்ஸ் படம் மாதிரி ஆயிடுச்சு, கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்ட்டு போறாரு. கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்றாரு அதையும், சரியா? அப்போ இந்த புள்ள வந்து அரோராட்ட கேட்குது, ஏமா அப்படின்னா என்னம்மா கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்குது. யாரு? நம்ம ஜோ. அப்போ வந்து முட்டாள்க அப்படின்ற மாதிரி தான் அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லணும்னு எந்திரிச்சு போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம்? அதுதான் இந்த சண்டையோட ஆரம்பம். முதல் ப்ரோமோ வந்துச்சு இல்லையா, அந்த சண்டையோட ஆரம்பம் அங்கே தான் ஆரம்பம் ஆகுது. அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது இல்லை இல்லை நான் அதை சொல்ல அப்படி சொல்ல அப்படி சொல்ல இல்லை இல்லை நான் வந்து படம் படம் காமெடி டயலாகு ஃப்ரெண்ட்ஸ் பட டயலாகு அப்படி இப்படின்னு வந்து வழக்கம் போல ஒரு கதை அடிக்குது நம்மளுடைய வாட்டர்மெலன். இந்த கதை அடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டர்மெலனுக்கு சம்மந்தம் இல்லாமல் சப்போர்ட் ஒரு ஆள் எப்பயுமே இருக்கு கூட, பாரு பாரு ஆயிருவீங்க மோரு, அவ்வளோதான் சொல்ல முடியும். அன்வான்ட் சொம்பு, அண்ணன் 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 அண்ணன்னு சொல்லி அவர் என்ன பண்ணாலும் என்ன என்னையா பண்ணுவ, அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு வந்தா நீ என்னமா பண்ணுவ, ஒன்னு இது பண்ணிடுவியாமா அப்படியே அந்த இடத்துல டைலூட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க ஃபர்ஸ்ட். சரி, டைலூட் ஆக மாட்டேங்குது பிரச்சனை. ஜோ இவங்களும் பேசிட்டு இருக்கும்போது வந்து அவர் வந்து வாய் விட்டுறாரு. என்ன வாய் விட்டுறாரு? ஏய் வாய் மூடுமா அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன வாய்ஸ் ரேஸ் பண்ற அப்படின்னு இந்த சைடு வந்து பிடிச்சிருது இந்த பிள்ளை. பிடிச்ச இந்த பிள்ளை அப்படியே எலவேட் ஆகி டேக் ஆஃப் ஆகி டேக் ஆஃப் ஆகி அப்படி வருது. என்ன யாரு நினைச்ச அப்படி அப்படி ஆய் ஊயின்னு டேக் ஆஃப் ஆகி வரவும் இடையில இன்னொரு வாய் விடுறாரு. படிச்சிருக்கியா இல்லையா நீ எல்லாம் அப்படின்னு ஒரு வாய் விடுறாரு. படிச்சிருக்கியா இல்லையா நீ கேட்கிறியா? என்ன என்னோட இது என்ன தெரியுமா, என்னோட படிப்பு என்ன தெரியுமா, என்ன என்ன நீ படிச்சிருக்கேன்னா என்ன, நான் படிக்கலன்னு நினைக்கிறா, படிக்காதெல்லாம் முட்டாள்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த பிள்ளை அப்படியே எலவேட் ஆகி மேலே நின்று அப்படி டக்க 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 டக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. அப்படி எல்லாரும் பின்னாடி வர்றாங்க. பின்னாடி வந்து ஒவ்வொருத்தரும் வந்து உள்ள காமெடி பண்ணிட்டு போறாங்க. ஒரு சைடு வந்து எஃப்ஜே வந்து என்னோட படிப்பு என்ன தெரியுமா, என்னோட படிப்பு என்ன தெரியுமா அப்படின்னு காமெடி பண்ணிட்டு வெளியே போயிடுறான். கூடயே கமருதீன் வந்து காமெடி பண்ணிட்டு வெளியே போயிடுறான். ஏ இதை டைலூட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னு பாரு சொல்லு, இந்த பிரச்சனையை டைலூட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு ஜோட்ட ஒரு புட்டு போடுது இடைக்கு. டபுள் கேம் டபுள் கேம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரெண்டாவது நாளே டபுள் கேம் சொல்றீங்க, பாருவோட டபுள் கேம் எப்படின்னு. திவாகர் முன்னாடி வந்து எப்படின்னா திவாகருக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு எஃபெக்ட், பயங்கர சப்போர்ட் பண்ற மாதிரி எஃபெக்ட். என்ன நீங்க அவர் வந்து அவர் அவரை வந்து அப்படி பேசாதீங்க, அவரை வந்து அப்படி பண்ணாதீங்க, என்ன என்ன அப்படின்னு திவாகர் அங்கிட்டு போயிட்டா அப்படி அப்படின்னா இந்த ஆப்போசிட் டீமுக்கு ஒரு ஒரு குத்து. உடனே ஜோ வந்து அப்படியே பிரச்சனை இதாகுது. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிரச்சனை எலிவேட் பண்றாங்க. ஒரு சைடில் போய் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடறாங்க, எனக்கு வந்து ஆளே இல்லை, என்ன படிக்க வைக்கிறதுக்கு தான் ஆளே இல்லையே அப்படின்ற மாதிரி. ஆஹா இந்த புள்ள உண்மையிலேயே எதுவும் தெரியாத பிள்ளை இல்லடா நினைச்சோம், ஆனா இந்த புள்ள செமையா கண்டென்ட் பிடிக்கிறதுக்கு தெரியுது அப்படின்னு அந்த படிக்கல, எனக்கு படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற வார்த்தையே ஒரு இருபது தடவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஆனா அதுல ரொம்ப தெளிவான ஆள் யாருன்னு சொல்றேன், இந்த ஆதிரை ரொம்ப தெளிவான ஆளு. நேத்து நாமினேஷன் டைம்லயே வந்து என்ன சொல்லி நாமினேட் பண்ணாங்கன்றதை நீங்க இது பண்ணிருப்பீங்க. உள்ள வர்றதுக்கு தகுதி இருக்கக்கூடிய ஆட்களை பக்காவா சொல்லி நாமினேட் பண்ணாங்க, தகுதி இல்லாத ஆட்களை வந்து இங்க வந்து நீ அவராவது ஒரு தடவை தான் சொன்னாரு, நீ இந்த உன்னை வந்து படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை, நீ படிக்கல படிக்கலன்னு அவர் சொன்னதை ஒரு இருபது தடவை ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு ஒரு விட்டு போட்டு போகுது ஆதிரை. புரியுதா? எவன் எப்படின்றது நமக்கு தெரியுது. இது இப்படி போகுது. சரி, இந்த பஞ்சாயத்து எங்க எலிவேட் ஆக போகுதுன்னு பார்த்தா இதுக்கு நடுவில் இதை டைலூட் பண்றதுக்கு பாரு இன்னொரு விஷயத்தை பண்ணுது. உள்ள வந்து நம்ம கானா தலைவர் வந்து வந்துட்டு ஏ அப்படின்னு வந்து இந்த இதுல காமெடி பண்ணும்போது டைலூட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை அப்படியே அப்படியே பண்ணிட்டு கையில இருக்க துண்டை வச்சு பாரு ஒரு அடி அடிக்கிறாரு. சிரிச்சு தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப கையில இருக்க துண்டை வச்சு பாரு ஒரு அடி அடிக்கிறாரு. உடனே வந்து இவங்க வந்து நீ எப்படி வந்து என்ன அடிக்கலாம், உனக்கு வந்து அது தெரியணும், உனக்கு வந்து அந்த மேனர்ஸ் தெரியணும், உனக்கு வந்து அந்த டிஸ்டன்ஸ் தெரியணும் அப்படின்னு பாரு வந்து அந்த இடத்துல ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது அதுவும் பெருசாச்சு. ஓகே நீங்க சாரி கேளுங்க அப்படின்னு வச்சு இவங்க ரெண்டு பேரும் சாரி கேட்டாங்க, போயிட்டாங்க. நீ படிச்சியா அப்படின்னு கேட்ட அந்த விஷயத்த நீங்க சொல்லக்கூடாதுன்னு, நீங்க வந்து அது தப்புனே, நீங்க படிச்சியான்லாம் கேட்கக்கூடாது, என்ன படிச்சிருக்கேன்லாம் கேட்கக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தர் சொல்ல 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 அங்க பஞ்சாயத்து பெருசாகுது. அதுக்கு அடுத்து பார்த்தா எஃப்ஜே வந்துட்டு நீ ஏன் அதை கேட்ட அப்படின்னும் போது கை நீட்டி இவர் பேசுறாரு. திவாகர் வந்து கையை தூக்கி வந்து நீ யார் அதை பேசுறதுக்கு, நான் உன்ட்டெல்லாம் பேச வேண்டியதில்லை, உனக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது அப்படின்னும் போது வெட்டிடுவேன் அப்படிங்கிறா. என்னது வெட்டிடுவியா? ம் சரி ரைட்டு. அது என்னடா இது பயங்கரமா போயிட்டு இருக்கே, என்னடா இவன் இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டா அப்படின்னு பார்த்தா அவனை ஒரு சைடு கூப்பிட்டு போறான். இங்கிட்டு வந்து கமருதீன் இவர் இப்படி போய் வந்து அப்படி பிடிக்கிறாரு, ஏ விட்றா அப்படின்னு வந்து உதறி விடுறாரு. உதறி விடவும் கமருதீன் வந்து அப்படி பிடிச்ச ஒரு தள்ளு. இங்க நீங்க முக்கியமான விஷயங்களை கவனிக்கணும். அப்படி உதறி விட்டோடனே கமருதீன் தள்ளி விட்டாரா, அதுவும் தவறு. இவங்க இவங்க அந்த ஒரு பிசிக்கல் இதுக்குள்ளே போகக்கூடாது ஃபர்ஸ்ட். ஆனா அதை கரெக்டா யூஸ் பண்ற ஆள் ஒருத்தவங்க இருக்காங்க. உடனே என்ட்ரி ஆயிடுச்சு பாரு. இவரை வந்து வெளியே வெளியே கூட்டு போயிட்டாங்க. வெளியே போயிட்டாரு அவரு. ம் நம்ம துஷாரெல்லாம் கூடி வெளியே கூட்டு போயிட்டாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ அவர் மேல கை வச்சது தப்புன்னு ஆரம்பிச்சிருச்சு பாரு. பாரு ஆரம்பிச்சிருச்சு, அரோராவ ஆரம்பிச்சிருச்சு. டேய் நீங்க கண்டென்ட் பண்ணுங்கடா, ஆனா இவ்வளவு நாளா பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்க ஆட்கள்லாம் முட்டாள் நினைச்சு நீங்க ஒரு கண்டென்ட் பண்ணீங்கன்னு வைங்க, அதுல ஒரு ரியாலிட்டியே வரமாட்டேங்குதுடா. நீங்க உண்மையா வாடா சண்டை போடுறீங்க, எல்லாம் பக்காவா எழுதி வச்சு ஸ்கிரிப்ட் வச்சு ஆக்ஷன் சொல்லி சண்டை போடுற மாதிரி பக்காவா இருக்கேடா, கன்றாவியா இருக்குடா. உடனே பிடிச்சிக்கிட்டாங்க, நீ கை வச்சது தப்பு, நீ அடிக்க கூடாத ஆளை. டேய் நான் எங்கடா அடிச்சேன் கமருதீன் உடனே, நான் எங்கடா, நான் சும்மா தள்ளதான்டா செஞ்சேன், அதுவும் தவறு, ஆனா கை வச்சது தப்பு, கை வச்சது தப்புன்னு பேச ஆரம்பிச்சிருச்சு பாரு. புரியுதா? வாழைப்பழத்தை உரிச்சு வச்சுக்கிட்டு பாரு பண்ற வேலைகள்லாம் இருக்கே. சரி கமருதீன் அவர் வெளியே போயிட்டார், திவாகர் வெளியே போயிட்டார். இப்ப டக்குன்னு ஒரு சேஞ்ச் இந்த சைடு. அந்த பிள்ளை கேட்குது, ஜோ என் இடத்துல நீ இருந்தா ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்பியா மாட்டியா? கண்டிப்பா பண்ணியிருப்பேன். ஆடா பாவிங்களா, சூப்பர். பாரு மட்டும்தான் டபுள் கேம் ஆடுதுன்னு நினைக்காதீங்க. அங்கிட்டு இன்னொருத்தர் இருக்காரு, ஒரு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு நம்மள மாதிரியே தொப்பையை தடவிட்டா. இது தப்புங்க, இது தப்பு, இது தப்புங்க, இது தப்பு தப்பு தப்பு. ஆமாம், நிறைய வேலை இருக்குது. ஆமாம், யாருன்னு கரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து இதில் ஆரம்பித்த பிரச்சனை இப்போ அப்படியே எலிவேட் ஆகி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இவர் வெளியே உட்காந்துருக்கவர்கிட்ட பேசுறதுக்கு நம்ம துஷார் போய் தனியில் பக்கத்தில் உட்காந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறான், அதையும் விட மாட்டேன் அப்படி. ஸோ இப்படி தான் இருக்குது உள்ள சண்டை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஸ்கோர் பண்ணியிருக்க ஆட்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கோர் பண்ணுறோன்னு நினச்சி சில விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆரம்பிச்சது வாட்டர்மெலன் ஸ்டார். அவருக்கு துளி அளவு கூட அவர் பண்ண விஷயங்கள் எதுவும் தவறுன்னு தோணல. ஏன்னா எப்படி பார்த்தாலும் சனிக்கிழமை வந்து வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேச போகிறாங்க. ஏன்னா வந்து இவர் இவரை வந்து முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் இன்னும் உசுப்பேத்தி விட்டு அந்த மனுஷனை முடிச்சு சோழியை முடிச்சு நசுக்கி பிதுக்கி சக்கையா வெளியே அனுப்ப முடிவு பண்ணிட்டாங்க. இந்த வாரம் வந்து சப்போர்ட் பண்ண போறாங்க. இல்லைன்னா கண்டிப்பாங்க, நீங்கள் படிப்பை பற்றி பேசக்கூடாது, நீங்கள் ஒருத்தர் டக்குன்னு இது பண்ணி பேசக்கூடாது, நீங்கள் டாக்டர்னா மற்ற தொழிலை வந்து கேவலமாக பேசக்கூடாது, மற்ற இப்படி தப்பாக பார்க்கக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து இந்த வாரம் வந்து இது பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த இவர் வந்து பண்ணுவாருலாம் நம்ம நினைக்க முடியாது இல்லை. ஏன்னா விஜய் சேதுபதி நமக்கு நல்லா தெரியும், ஒரு வாய்ஸே இல்லாத ஒரு நபர். இந்த வட்டம் வந்து ஏதாவது பண்ணுறாரா புதுசாக பண்ணுறாரான்னு பார்ப்போம், இல்லை ஏதாவது சேஞ்சு கிஞ்சி வந்திருக்கான்றதை பார்ப்போம். பட் எனக்கு தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி, பெருசாலாம் பேச மாட்டாங்க அவரை பற்றி. ஏன்னா கண்டென்ட்டும் கிடைக்காது, அதை விட்டா இவங்க கண்டென்ட்டுக்கு பார்ப்பாங்க ஒரு சைடு. பாரு எப்படி ஆளுன்றது தெரிஞ்சிருச்சு. எஃப்ஜே ஒரு இது வாங்கிட்டான். வாட்டர் மெலனை விட்டு இந்த வாரம் எஃப்ஜே பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெட்டிடுவியா நீ, வெட்டிடுவியா நீ, ரெட் கார்டோ எல்லோ கார்டோ வாய்ப்பு இருக்குது. வாட்டர் மெலனை விட்டுருவாங்க. இந்த ஆள் எல்லாத்தையும் உசுபேத்தி பார்க்குறான்ற எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் எல்லாரும் அடக்கி வாசிக்கிறாங்க, வேறு வழி இல்லை. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. வாட்டர் மெலன் ஸ்டாருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. சாரே ஆட்டம் ஆரம்பம் சாரே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.